Hello friends, welcome to information Tamil. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையில வந்து பாத்தீங்கன்னா காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பு வந்து ஏற்கனவே வெளியாகி இருந்தது. அதாவது ஒன்றிய அளவிலான கீழ்காணும் காலி பணியிடங்களுக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன அப்படின்னு கொடுத்து ஈர்ப்பு ஓட்டுனர், பதிவுரை எழுத்தர், அலுவலக உதவியாளர், இரவு காவலர் பணிக்கெல்லாம் வந்து விண்ணப்பங்கள் வந்து ஏற்கனவே நீங்க விண்ணப்பிச்சிருப்பீங்க. ஸோ அவங்களுக்கான தேர்வு முறை வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு தான் இந்த வீடியோ நம்ம சொல்ல போறோம். ஸோ தேர்வு முறைகள் வந்து பாத்தீங்கன்னா, நீங்க டிரைவிங் லைசன்ஸ் வச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு எதுவும் இருக்காது. ஸோ டிரைவிங் லைசன்ஸ் இல்லை அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பா சைக்கிள் ஓட்ட தெரியுதா அப்படின்னு வந்து செக் பண்ணி பார்ப்பாங்க. அப்படி இல்லை நீங்க டிரைவிங் லைசன்ஸ் வச்சிருந்தாலும் சைக்கிள் ஓட்டி காமிக்கணும் அப்படின்னாலும் ஸோ அந்த மாதிரியும் நடக்கலாம். ஆனா மேக்சிமம் டிரைவிங் லைசன்ஸ் இருக்கிறவங்க கையில ஸோ அதை செக் பண்ண மாட்டாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வாசிக்கும் திறன், எழுதும் திறன் கண்டிப்பா உங்களுக்கு தமிழ்ல எழுத படிக்க தெரியுதா அப்படின்னு கட்டாயம் பார்ப்பாங்க. அதாவது எதனா ஒரு பேராகிராஃப் கொடுத்துட்டு எல்லாருமே எழுதி பார்க்க சொல்லுவாங்க. அதே போல படிச்சு பார்க்கவும் சொல்லுவாங்க. ஸோ இது வந்து இன்டர்வியூ மாதிரி அந்த டைம்ல வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ ரிட்டன் எக்ஸாம் அதே மாதிரி தனியா வந்து பாத்தீங்கன்னா கொஷின் ஆன்சர் கொடுத்துட்டு, அதாவது டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் போல டஃப்பாலாம் இருக்காது. ஆனா வந்து உங்களுக்கு கொஷின் கொடுத்துட்டு ஆன்சர் டிக் பண்ற மாதிரி எதனா வந்து கேட்பாங்க. அந்த நீங்க எந்த துறை சம்பந்தமான வேலைக்கு போறீங்களோ ஸோ அதுக்கான ஆஃபீஸ் ரிலேட்டடான அந்த கொஷின் ஆன்சர் கேட்பதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்கு. அதே போல நீங்க அந்த இன்டர்வியூ நடக்கிற இடத்துல எப்படி நடந்துக்கணும் நடந்துக்கணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க கண்ணியமா நன்னடத்தையா வந்து நீங்க நடந்துக்கணும். ஸோ அந்த இடத்துல உங்களுடைய நன்னடத்தை, நீங்க நடக்கக்கூடிய விதம், ஸோ அது எல்லாமே வந்து அதற்கு ஒரு மதிப்பெண் கட்டாயம் வந்து இன்டர்வியூ டைப் அப்படின்னா வச்சுட்டு இருப்பாங்க. அதே போல வந்து பாத்தீங்கன்னா நீங்க எந்த சான்றிதழ், அதாவது நீங்க அந்த குவாலிஃபிகேஷனுக்கு என்ன சர்டிபிகேட் நீங்க அப்ளை பண்ணிக்கிறீங்களோ அந்த சர்டிபிகேட் எல்லாமே வெரிஃபை பண்ணி பார்ப்பாங்க. அதாவது உங்களுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், அதே போல கம்யூனிட்டி பேஸ்ல தான் வந்து உங்களுக்கு இன சுழற்சி முறையில தான் அந்த பணிக்கு வந்து உங்களுக்கு வேலை வந்து கொடுப்பாங்க. ஸோ கட்டாயம் வந்து ஸோ அந்த சர்டிபிகேட்லாம் கம்பல்சரி செக் பண்ணி பார்ப்பாங்க. கூடவே நீங்க எடுத்து போகும்போது உங்களுக்கு ஐடி ப்ரூஃபு, ஹால் டிக்கெட்டு, உங்களுக்கு எதனா வந்து போஸ்டர் மூலயமா எதனா கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நீங்க வந்து பாருங்க. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு என்ன அப்படின்னா, நீங்க எதனா ஒரு ஐடியா இல்லாம போறீங்க அப்படின்னா ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ நம்ம போட்டிருக்கோம். ஸோ ஆல்ரெடி உங்களுக்கு விண்ணப்பிக்கும் போதே எந்த மாதிரி தேர்வுலாம் நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா ஸோ அது போல நீங்க வந்து தயாராயிடுங்க. அதே போல உங்களுக்கு வந்து எந்த இடத்துல எந்த சென்டர்ல கொடுத்துருக்காங்க அந்த டைமுக்கு கரெக்டா ப்ராப்பரா போயிட்டு நீங்க ரீச் ஆயிடுங்க.
எந்த லொக்கேஷன்ல இன்டர்வியூ நடக்குது, பிடிஓ ஆஃபீஸ் நடக்குதா இல்லைன்னா பக்கத்துல இருக்க ஸ்கூல் காலேஜ்ல நடத்தலாம். ஸோ எப்படி அவங்க எந்த இடத்துல நடத்துறாங்களோ அந்த இடத்துக்கு நீங்க டைமுக்கு போயிட்டு ரீச் ஆயிடுங்க. ஸோ ஒரு ஒன் டே அப்படின்னா காலை முதல் மாலை வரைக்கும் வந்து நடக்கும். ஸோ எவ்வளோ பேர் இருக்காங்களோ அந்த ஒன்றியத்துல விண்ணப்பிச்சவங்களோ அவங்க எல்லாமே அந்த ஒன் டேல வந்து முடிக்கிற மாதிரி தான் பார்ப்பாங்க. ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து மொத்த பேருக்கும் வந்து ஒரேடியா ஒருத்தரை இன்டர்வியூலாம் கண்டக்ட் பண்ண முடியாது. அதனால அவங்க கண்டிப்பா ஒரு டீம் வந்து ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க. ஸோ அந்த டீம் வைஸ் ஸோ அவங்க ஒர்க்கும் வந்து கரெக்டாக அவங்க பிரிச்சு கவர்மெண்ட்ல இருந்து அவங்க அலாட்மெண்ட் கொடுத்துட்டு இருப்பாங்க. சைக்கிள் ஓட்டுறாங்கன்னா அது தனியாக ஒருத்தர் பார்ப்பாங்க, எழுதும் திறன் வாசிக்கும் திறன்னா அது அது செப்பரேட்டா அவங்க நடத்துற மாதிரி. ஸோ அவங்க சைட்ல எல்லாமே பக்காவா பண்ணுவாங்க. ஸோ நீங்க வந்து தெளிவா நீங்க போயிட்டு பாருங்க. உங்களுக்கு ஏற்கனவே இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எதனா கொடுத்துருக்காங்க இல்லைன்னா கால் லெட்டர்ல எதனா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்கன்னா கண்டிப்பா அதன்படி நீங்க தயாராகி போயிடுங்க. ஸோ இது வந்து என்னன்னா பொதுவா இந்த தேர்வு முறை வந்து பாத்தீங்கன்னா மேக்சிமம் வில்லேஜ் அசிஸ்டன்ட் எடுக்கிற தேர்வு முறை மாதிரி தான் இது இருக்கும். ஸோ அதனால அந்த ஆப்ஷன் முறையில தான் இப்போ கொடுத்துருக்கோம். யாருக்குமே ஐடியா இல்லை அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பா இதெல்லாம் இருக்கும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி நீங்க உங்களுடைய சர்டிஃபிகேட்ஸ்லாம் கரெக்டாக எடுத்துன்னு போயிடுங்க. ஐடி ப்ரூஃப் கட்டாயம் எடுத்துன்னு போயிடுங்க. ஒரு எழுதுறதுக்கான பென் எடுத்துன்னு போயிடுங்க. அதெல்லாம் அங்கே போயிட்டு இல்லை அப்படின்ற மாதிரிலாம் இது பண்ணாதீங்க. இது ஜென்ரலா ஒரு வீடியோ தான். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பா எல்லாருக்கும் பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா கமெண்ட்ல தெரிவிங்க. அதே போல எக்ஸாம் அட்டன் பண்ணிட்டு வந்து
அட்டன் பண்ணிட்டு வந்தும் கமெண்ட்ல வந்து தெரிவிங்க. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் வைஸ் ஒவ்வொரு நாளில் நடக்குதா இல்லை தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரே நாளில் நடக்குதா அப்படின்னு தெரியல. ஸோ அதனால நீங்கள் யாருன்னா எக்ஸாம் அட்டன் பண்ணிட்டு வந்தவங்களும் கமெண்ட்ல தெரிவிச்சா அடுத்த எக்ஸாம் போகிறவங்களுக்கு கண்டிப்பாக அது பயனுள்ளதாக இருக்கும் நினைக்கிறேன். எல்லாரும் லைக் பண்ணுங்க. நன்றி.